நிறைய கன்னியில் பிறந்த ஆண்கள் திருமணம் முடிக்கும் பொழுது தன்னுடைய மனைவியை ஏதாவது ஒரு தேர்வு எழுத சொல்லி ஒரு உச்சத்துக்கு கொண்டுட்டு வரக்கூடிய மனநிலையிலே இருப்பாங்க. அவங்கள படிக்க வைக்கிறது, அவங்கள வந்து ஒரு அழகுபடுத்தி பார்க்கறது, அவங்களை ஒரு உயரதிகாரியாக மாற்றி பார்ப்பது, இதெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் ஆண்களுக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கும். ஆனால் அதே சுக்கிரன் ஒரு வினையும் பார்த்து விட்டு போயிடுறார். அந்த கன்னி ராசிக்கு 2, 9 குடையவரான சுக்கிரன் ராசிக்கு 7ல உச்சம் பெற்றாலும் கூட, உபயத்திற்கு 7ஆம் இடம் என்று கேந்திரஸ்தானத்தில் உச்சம் பெற்றாலும் கூட, இவர்கள் ராசி மேல வந்து நீச்சமும் அடைந்து போகிறார். அப்ப நீங்க எல்லாத்தையும் உயர்வு பண்ணிட்டு ஒரு கட்டத்துல அந்த பார்ட்னர் இவர்களால் ஏமாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய நிலையை கன்னிராசிக்காரர்கள் சந்திக்கிறார்கள். அந்த ஏமாற்றத்தை இவர்கள் எப்படி தெரியுமா கடந்து போவாங்க? அந்த ராசிக்கே உண்டான மென்மை குணத்தோட, அதாவது பாட்டு படிக்கிறது, கவிதைகள் படிக்கிறது, புத்தக காதலர்கள், பசுமை விரும்பிகள், பூச்செடிகளின் காதலர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதையெல்லாம் பார்த்து அதோட பேசி தன்னுடைய கவலையை ஆசுவாசப்படுத்தக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் அப்படி இக்கட்டான சூழ்நிலைகளே அந்த இயற்கையோடு ஏந்து தன்னுடைய கவலையை மறந்து விடுவார்கள்.